Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களுக்கு பேசும்படியாய் இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொடுத்த தருணத்துக்காக கர்த்தருக்கு நன்றி. இப்பொழுதும் முப்பத்தி நாலாம் சங்கீதம் நாலாம் வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு நாலு. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரனை தாய் சொல்லும்போது அவன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை அவன் பார்க்கும்போது அவன் கர்த்தரை தேடினான் என்று சொல்லப்பட்டது. நான் கர்த்தரை தேடினேன், அதனாலே அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லி அவருடைய சூழ்நிலைகள் பார்க்கும். நீங்கள் படிக்கும்போது அவருடைய சூழ்நிலைகள், தாவீது அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். பிரச்சனை மாட்டிக்கொள்ளுகிறான். அது மாத்திரமல்ல, அவன் துரத்தி விடப்படும் போது அவனுக்கு எந்த இடமும் திக்கற்ற ஒரு நே நேரத்தில், ஒரு பிரச்சனையின் நேரத்தில் அவன் பாடுகிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. அப்பொழுது யாரை தேடுகிறான் பாருங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் ஒரு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனை நிமித்தமாக பயம் வரும். இந்த பயத்தை நிமித்தமாக பயங்கரமான பிரச்சனைகள் வரும். ஒரு மனுஷன் பயந்துட்டாலே அவர் வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனை வர ஆரம்பிக்கும். என்ன காலை வேளையில் உங்களுக்கு நமக்கு எத்தனையோ சூழ்நிலை காரியங்கள் நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? வசனம் சொல்லுகிறது, ஓ தாவீது அவன் பயந்த நேரங்களில் பாருங்க, அவனுக்கு வசனம் சொல்லுகிறது, அவன் பயப்படுகிற நேரத்தில் பார் கர்த்தரை தேடினான் என்று சொல்லப்பட்டது. நான் பயப்படும் நாளிலே நான் கர்த்தரை தேடுவேன், கர்த்தர் ஒருவரே அதிலிருந்து விடுதலை பண்ண முடியும் என்று அவன் அறிந்து கொண்டான். இந்த நாளிலும் அருமையானவர்களே, உங்களுக்கு காலை வேளையிலே ஓ பயப்படக்கூடிய அநேக காரியங்கள் உங்கள் கா வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கலாம். எல்லா காரியங்களையும் குறித்து, ஃபைனான்சியலை குறித்து பயம், சோதரம், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயத்தினால நீங்கள் நொந்து கொண்டிருக்கலாம். மற்றவர்களெல்லாம் போய் ஷேர் பண்ணலாம், நான் என்ன செய்யறது, இந்த சூழ்நிலை இப்படி ஆகிவிட்டதே என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். இல்லை, எனக்கு வந்த நோய் வேறு யாருக்கும் வரக்கூடாது, ஓ என்னுடைய எதிரி கூட வரக்கூடாது என்று சொல்லி யோசனை பண்ண நோய் இங்கே வந்து விட்டதே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கலாம். இல்லை, உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட பயங்கரமான ஆபத்துகள், ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட் மூலமாக பயந்து கொண்டிருக்கலாம். என்ன நடக்கும், என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி பாருங்க. இந்த பயம் பண்ணும்போது வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன். பாருங்க, கர்த்தரை தேடும்போது அவர் நமக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்குவார். பயங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். பிரச்சனை வரும்போது பயம் வரும். பயம் வரும்போது நம்முடைய சரீரத்தை தாக்கும். சரீரம் மட்டும் இல்லை, நம்முடைய ஆவி ஆத்மா எல்லாத்தையும் தாக்க ஆரம்பிக்கும். இந்த பயத்திலிருந்து விடுவிக்கிறது தான். பாருங்க, எல்லா பயத்துக்குமே நீங்களாம். எப்படிப்பட்ட பயமாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பயமாக இருந்தாலும் இந்த காலவெளியிலே கர்த்தர் விடுவிக்க வந்திருக்கிறார். எந்த பயம் என்பதை கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, நான் இந்த காரியத்தில் பயந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, பயந்து பயந்து இருந்தால் எது பயப்படுமோ அதான் அதிகமாக வரும். ஸோ யோபு சொல்லும்போது நான் பயந்தது எனக்கு நேரிட்டது என்று சொல்லப்படுகிறது. பயப்பட பயப்படாமல் இருக்கும்படி கர்த்தர் சொல்றார். முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களிலும் முன்னூற்றி அறுபத்தைந்து பயப்படாதே என்று சொன்ன வார்த்தை வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாளிலும் ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்படும் போது பாருங்க, பயப்படும் போது நான் உம்மை பார்ப்பேன், உம்மை நோக்கி பார்ப்பேன். ஏன்னா நான் பயத்தை நீக்கிறேன், எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள் என்ன? ஆண்டவர் சொல்லுங்க, பயங்கள் என்ன? என்ன பயத்தினால் நீங்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறீர்கள்? எந்த பயம் உங்களை ரொம்ப அழுத்த அழுத்துகிறது? சோத்திரம். பாருங்க, சிலவங்களுக்கு மரண பயம், செத்துருவோமோ செத்துருவோமோ என்கிற பயம் இருக்கிறது. ஏன் அந்த பயம் இருக்குது தெரியுமா? செத்தால் அவர்களுக்கு போக வேண்டிய இடத்தை குறித்த பயம். சோத்திரம். அநேகர் பயந்து பாருங்க, சூசைட் பண்ண போவாங்க. தைரியமான இனிமேல் இந்த இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் செத்துட போகிறேன். ஆனால் சாப்பிட்ற தருவாயில பயம் வந்து அந்த மரணத்தை விட்டு வெளியே ஓடி வருவார்கள். சோத்திரம். ஏன் தெரியுமா? மரித்த பண்பு தான் பயங்கரமான பிரச்சனை இருக்குது. அந்த பேர் தான் மரண பயம். சோத்திரம். மரணம் வந்து அவர்களை அந்த பாதாளத்தில் கூட்டிக் கொண்டு போகும்போது, அந்த பிசாசுக்கு அடிமத்தில் கூட்டிக் கொண்டு போகும் போயிடும் போய் கொண்டிருக்கும் ஒரு வருகிற பயம். அதனால இந்த பயத்தெல்லாம், இந்த மரண பயம், பிரச்சனை, எல்லா பயத்தையும் நீக்கக்கூடிய ஒரே வல்லமையுள்ள கர்த்தர் இயேசு மட்டும்தான். அந்த இயேசு இன்னைக்கு காலையில் சொல்றாரு, நான் உங்கள் பயத்தெல்லாம் எடுத்து போடுவேன், நீங்கள் பயத்தை உங்கள் பயத்தை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. நான் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்குவார். நான் நீங்களாக்குகிற தேவன் உங்களை பார்த்து இன்றைக்கு காலையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். பயப்படாதே, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணும்படி வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது பாருங்க, சொல்ற பாருங்களேன், நான் கர்த்தரை தேடினேன். யாரை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்? பிரச்சனை வரும்போது உலகத்தை நோக்கி ஓடுறோமா? ஓ, நல்ல பண பணக்காரர்களை நோக்கி, நல்ல திறமைசாலிகளை நோக்கி, ஓ நல்ல மனுஷனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? பயம் தீரவே தீராது. சோத்திரம். ஆனால் பயம் தீரும்படி கர்த்தர் உங்களை இந்த காலையில் அழைப்பது எது தெரியுமா? ஓ, கர்த்தரை தேடும்போது அவங்க பயங்கள் மாறும். பயம் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாத்திற்கும் உண்டு. அந்த பயத்தை மாற்ற கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் தான் இன்றைக்கி அர்த்தம். யாரை சிலவங்க எல்லாம் தேடி முடிச்சிருவாங்க, அங்கே இங்கே எங்கெல்லாம் ஓடி ஒரு இடமும் சரியாகாமல் கடைசியில் இயேசுட்ட வருவாங்க. இந்த காலையில் நான் சொல்லுகிறேன், கர்த்தரிடத்தில் முதல்ல வாங்க, உங்கள் பயமெல்லாம் மாறி போகும். பயத்தை மாற்றுங்கள். எல்லா பயத்துக்கும் எல்லா அந்த இடத்துல லிஸ்ட் பண்ணுங்க, எந்தெந்த பயம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பயத்தையும் மாற்றுவார். புது ஒரு மனுஷனாக, தைரியசாலியாக, ஒரு புது தைரியமுள்ள மக்களாக கர்த்தர் உங்களை நிறுத்தும்படி விரும்புகிறார். அந்த காலை வேளையில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பயமாக இருக்கிறீங்களா? ஓ, என்னுடைய பாஸ் வந்து என்ன சொல்லுவார் தெரியலையே, இந்த மாதிரி ஆகிவிட்டதே என்று பயப்படாதீர்கள். கர்த்தர் மாற்றுவார். ஓ, புருஷனை பார்த்து உங்களுக்கு பயம், ஐயோ பிள்ளையை பார்த்து பயம், சொந்தங்களை பார்த்து பயம், எல்லா பயத்துக்கும் கர்த்தர் இந்த காலையில் நீங்களாக்கி உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி பார்க்க ரெடியாக இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே பயத்தோடு பிரச்சனையோடு இருக்கிற மக்களுக்கு ஜெபிக்கிறேன். தாவீதுக்கு எல்லா பயத்தையும் நீக்கிறது போல இந்த பிள்ளைகளுக்கு பயங்களை நீக்கி அவரை ஆசீர்வதிக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். ஒரு புதிய ஜீவனை, ஒரு புதிய வல்லமையை, ஒரு புதிய பலத்தை இந்த பிள்ளைக்கு கொடுத்து அவரை இடகட்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கிறேன். நோக்கி பார்க்கிற மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களுடைய ஆசீர்வாதத்தை நிரப்பும், பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நாட்களில் உங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையில் கர்த்தருடைய கிருபையும் பாதுகாப்பும் உங்களோடும் குடும்பத்தோடும் என்னென்னைக்கு இருப்பதாக. ஆமென்.